கிறிஸ்தவத்திற்குள்ளேயே இத்தனை மதமா? கிறிஸ்தவத்திற்குள்ளேயே இத்தனை மார்க்கமா? கிறிஸ்தவத்திற்குள்ளேயே இத்தனை டினாமினேஷனா? ஒரு கிறிஸ்துவை எத்தனை பேர் பங்கிட முடியும்? நாம் ஒரு கிறிஸ்துவுக்கு பங்காளிகளாய் மாறுறோமா, இல்லை பங்கு போடுகிறோமா என்பதை இந்த கேள்வியை உங்களிடத்துல கேட்டு இந்த காணொளியை உங்களுடைய இருதயத்திற்குள்ள உங்களுடைய சிந்தைக்கு நான் விட்டு கொடுக்கிறேன். உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் நினைப்பதை நீங்கள் பதிவிடலாம். நான் மறுபடியும் சொல்றேன், இந்த உலக பிரகாரமான பதிவுகள், அவமரியாதையான பதிவுகள், சண்டையிடும் பதிவுகளுக்கு இங்க இடம் கிடையாது. ஒரே ஒரு ஆத்துமா விழுந்து போனாலும் ஆண்டவர் அந்த ஆத்துமாவை குறித்து தான் பயப்படுறார். நீங்க பெரிய ஞானியா இருக்கலாம் கிறிஸ்தவத்துல, ஆனால் ஒன்றுமறியாமல் தேவனுக்குள்ள புதுசா வந்தவர்களுக்கு ஒரு கேள்விக்கு நம்மளால பதில் சொல்ல முடியல. நம்முடைய கிறிஸ்தவம், அறிவு, ஞானம் என்னாச்சு? விரயமா? இது உங்களுக்கு உதவி இருந்தா உடனடியா மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. ஒரு எழுப்புதலுக்கு பங்காளிகளாய் நாம் மாறலாம். நான் உங்கள் ஊழியன் Roshan Shan. God bless you. God bless you.